வீதிக்கு 5 டீ கடை இருக்கும். எல்லா டீ கடையிலும் கூட்டம் அள்ளுமான்னு கேட்டா இல்ல. எதாவது ஒண்ணு இல்ல ரெண்டு கடையில கூட்டம் அதிகமா இருக்கும். எப்படி கூட்டம் அங்க மட்டும் அதிகமா இருக்கு? அப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஏன்னா டீ கடையில வியாபாரம் அதிகரிக்க என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்க கடையில டீ மட்டும் போடாம காஃபி, பால் போன்றவை கொடுக்கலாம். வாடிக்கையாளர்கள் எந்த மாதிரி டீ காஃபி கேட்கறாங்களோ அது மாதிரி கொடுக்க வேண்டும். காஃபிலே நிறைய வகைகள் இருக்கிறது. பில்டர் காஃபி, சுக்கு காஃபி என்று இருக்கிறது. அதில் வாடிக்கையாளர்கள் எந்த மாதிரியான காஃபி, பால் கேட்கிறாங்களோ அது மாதிரி கொடுக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், கடையில உள்ள டீ 10 கடையிலையும் இல்லாத டெஸ்டாக இருக்க வேண்டும். நீங்க போடுற டீ ஒரு முறை குடிச்சா மறுமுறை உங்க கடையை தான் தேடி வரணும். அந்த அளவுக்கு உங்க டீ இருக்கணும். உங்க கடைக்கு வர கஸ்டமர் கிட்ட நல்லா பேசணும். அது மட்டும் இல்லாம ஒரே மாதிரி டீ கொடுக்காம வித்தியாசமான டீ போட்டு கொடுக்க வேண்டும். கிரீன் டீ, லெமன் டீ, குல்கந்து டீ போன்றவை போட்டு கொடுக்கலாம். கஸ்டமர் எந்த டீயை விரும்புகிறார்களோ அதனை போட்டு கொடுக்கலாம். தேர்டு பாயிண்ட், உங்க கடை மெயினான இடத்துல இருக்க வேண்டும். அலுவலகம், கல்லூரி, பேருந்து நிலையம் போன்றவற்றிற்கு பக்கத்தில் இருப்பது போல இருக்க வேண்டும். கடையை அழகாகவும் சுத்தமாகவும் வைத்தால் வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். அது மட்டும் இல்லாம டீ ஆர்டர் செய்ததும் ரொம்ப நேரம் கடத்தாம உடனே போட்டு கொடுத்தா வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். மேலும் உங்க கடையில டீயை உட்கார்ந்து குடிக்கிற வகையில இருந்தா நல்லா இருக்கும். ஃபோர்த் பாயிண்ட், உங்கள் கடையை கூகுள் மேப்ஸில் லிஸ்ட் செய்யலாம். அதன் பிறகு வாடிக்கையாளர்கள் லொகேஷன் தேடி வரலாம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் உங்கள் கடை பற்றிய தகவல்கள், புதிய வகை டீயின் புகைப்படங்கள், வாடிக்கையாளர்களின் விமர்சனங்கள் போன்றவற்றை ஷேர் செய்யலாம். ஃபிஃப்த் பாயிண்ட், வெறும் டீ மட்டும் இல்லாம ஸ்நாக்ஸுகளான சம்சா, வடை, போண்டா, பிஸ்கட் போன்றவை வழங்கலாம். அப்போ அப்போ வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது ஆஃபர்களை வழங்க வேண்டும். இது மாதிரி செஞ்சு பாருங்க, உங்க டீ கடையில தான் கூட்டம் அள்ளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.